இல்ல, ஒன்றிய அரசு தான். ஏன்னா ஒன்றிய அரசு வந்து என்ன சொல்லுதோ அதை பண்ணுது.
இது வந்து ஒரு பேச்சு தவறானது.
என்ன தவறு?
2023 வந்து ஜூலை 10ஆம் தேதி வந்து அவரை KKSR ராமச்சந்திரனை வந்து சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த அந்த இப்ப திமுக அரசோட ஆட்சி நடக்கும்போது ஒரு சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிச்சு வர்றாரு. எப்படி அப்போ வந்து திமுகவோட கைப்பாவையா செயல்படுதுன்னு சொல்லலாமா?
அமைதியா தான் இருக்கோம்.
நீதிபதிகளை குறை சொல்லாதீங்க. நீங்க வேற அடுத்த வேற கேள்விக்கு போங்க.
நாங்க நீதிபதியை குறை சொல்லலைங்க. நீதிபதியை நாங்க குறை சொல்லல. நீதிமன்றங்கள் வந்து என்ன சொன்னோம், அதை அதாவது ஆளுகின்ற அரசினுடைய அழுத்தம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்னு தான் சொன்னேன்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அந்த சந்தேகத்தின் பலனை ஏன் வந்து நீதிபதிக்கு சாதகமா விடுறீங்க?
ஒரு கிட்டத்தட்ட 24 மணி நேரமும் தூங்காமலே எப்படா இந்த அரசு ஏதாவது தப்பு பண்ணும் தப்பு பண்ணும் நீதிபதிகளும் பாக்குறாங்க, இந்த பொதுமக்களும் பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இவர் நம்ம இப்ப நம்ம seeman உடைய தம்பிகளும் தும்பிகளும் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் கிடையாது. இது மொத்தத்திலே இங்க பாருங்க, இது மொத்தத்திலே அப்படியெல்லாம்
இந்த நாட்டை கிட்டத்தட்ட 1000 2000 ஆண்டுகளா 2000 என்ன வச்சோங்க.
ஐயா ஐயா தயவு செய்து இதெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு வந்து நீங்க நாயுடு, நீங்க தெலுங்கு தானே? நீங்க யார்?
தெலுங்குன்னா தமிழ் தான், நாங்க தமிழ்ல இருந்து வந்ததாங்க.
நீங்க எப்படிங்க தெலுங்கு?
யாருங்க சொன்னா?
தமிழர தமிழர்னு சொல்லுங்க, தெலுங்குற தெலுங்கர் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நீங்க
வீட்டுல போயிட்டு தமிழா பேசுறீங்க.
உலகத்துல அரசியல் தெரியாம பேசுறீங்க. தமிழ் இங்க பாருங்க,
ஐயோப்பா. ஆனா உலகத்திலே வந்து ஒருத்தன் வந்து தமிழன் இல்லாம தெலுங்குரா பிறந்துட்டு நாங்களும் தமிழர்னு சொல்லி கொட்டம் அடிச்சுட்டு இங்க வந்துட்டு ஏதாவது அதன் பேர்ல வந்து தமிழர்களை ஏமாற்றி பொழைக்கிற ஒரு கூட்டம்
யாருங்க தமிழன்? இந்த நாட்டுல யாவன் தமிழன்?
தமிழர்களே வந்து அப்படின்னா வந்து இவங்க எப்படி தமிழர்கள் தெரியுமா?
சும்மா.
தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கிற தமிழர்கள்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி adhiyaman அவர்களும் தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
Tamilnadu அமைச்சர்கள் ஊழல்கள் வெளியே வந்த பின்னாடி Tamilnadu அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்து ஏற்கனவே வந்து ஒரு பிணையில வெளியில வந்திருக்கிறாரு. வந்தவருக்கு வந்து அமைச்சர் பதவி திருப்பியும் கொடுத்துட்டாங்க. இப்ப நீதிமன்றம் வந்து ஒன்றும் அமைச்சரா இருக்க போறீங்களா, இல்லை வந்து பிணையில இருக்கும்போது வந்துட்டு அமைச்சரா இருக்கிறது தவறுன்றதை சுட்டி காட்டி இல்லைன்னா பிணையை ரத்து பண்ணிடுவாங்க. அந்த அளவு நெருக்கடி வந்த பிறகு வந்து அவங்க என்ன பண்றாரு, இப்போ வந்து அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய கட்டாயம். அவர் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப மிக கேவலமான ஒரு இதை பயன்படுத்தி பெண்களுக்கு எதிராக பேசிட்டது, சைவ மதம் வைணவ மதத்தையும் தவறாக பேசிட்டதுனால அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு. அதே நேரத்தில் அவரையும் வந்து இந்த வழக்கில் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக நிறைய புகார்கள் குவிந்திருக்கு. அவரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்க வேலையில வேற வழி இல்லாமல் வந்துட்டு அவரையும் வந்து பதவி நீக்கம் செய்கிறாங்க. ஏற்கனவே ஒரு கட்சி பொறுப்புல இருந்து எடுத்தாங்க, இப்போ பதவி நீக்கம் செய்கிறாங்க. அதனால வந்து இது ஒரு நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக நடக்கிறது. ஸ்டாலின் அவரோட சரி இப்படி ஆயிடுச்சு, இப்படி இவங்கெல்லாம் நம்ம பதவியில வைக்கலாமான்ற சிந்தனையில எடுத்த முடிவு கிடையாது. நீதிமன்றம் ஓங்கி கொட்டின கொட்டுல அடி தாங்க மாட்டாம வந்து அவங்கள துரத்தி விட்டுருக்கிறார்.
அதுல உங்க கருத்து?
இல்ல, அதாவது வந்து முதலமைச்சருக்கு இருக்க அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அமைச்சர் பொறுப்பை கொடுத்தாரு. அது வந்து காழ்ப்புணர்வு கொண்ட சில நீதிபதிகள் இருக்கத்தானே செய்கிறாங்க. வழக்கினுடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பிணையில வந்துட்டாக்க அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை வழங்க வேணுங்கிறது இல்லை. பிணை வந்து எதுக்காக கொடுக்குறீங்க? அந்த வழக்கு முடிக்கிற தொட்டியும் பிணைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, அந்த வழக்கை முடிச்சு அவர் குற்றவாளின்னு சொன்னாக்கா அன்றைக்கு வந்து அவர் அமைச்சர் பொறுப்பை முடிச்சுட்டு சிறைக்கு போகிறதுக்கு தயார் தான். இடையிலே இந்த மாதிரி பண்றது இது வந்து ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளாக தான் நான் பார்க்குறேனே தவிர இது நீதிமன்றம் கொடுத்த ஒரு அதிரடி தீர்ப்பாக நான் பார்க்கல. ஆனால் நீதிமன்றங்கள் இப்பொழுது எல்லாமே கைப்பாவையாக செயல்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் நீதி அரசர்கள் தான் அதுக்கு வந்து அதை எப்படி என்னங்கிறது உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தான் சொல்லணும்.
கைப்பாவைன்றீங்களா? யாரோட கைப்பாவை சொல்றீங்க?
இல்லை, ஒன்றிய அரசு தான். ஏன்னா ஒன்றிய அரசு வந்து என்ன சொல்லுதோ அதை பண்ணுது.
இது வந்து ஒரு பேச்சு தவறானது.
என்ன தவறு
2023 வந்து ஜூலை 10ஆம் தேதி வந்து அவரை KKSR ராமச்சந்திரனை வந்து சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த அந்த இப்ப திமுக அரசோட ஆட்சி நடக்கும்போது ஒரு சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிச்சு வர்றாரு. எப்படி அப்போ வந்து திமுகவோட கைப்பாவையா செயல்படுதுன்னு சொல்லலாமா?
இல்லை. அதாவது வந்து இவர் அது அவர் வழக்கு மட்டுமல்ல, தங்கந்தனரசு, KKSR, Ponmudi, இது போன்ற மொத்தம் ஒரு 6 அமைச்சர்கள், துரைமுருகன், அவருடைய துணைவியார், இவங்கள் மீதெல்லாம் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் வந்து அந்த மாவட்ட நீதிமன்றங்களை ஏற்கனவே அவங்க காலத்தில் போடப்பட்டது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தில் போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே நடந்துக்கிட்டு வந்தது. அதுக்கு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. ஆனால் அந்த தீர்ப்பை ஒரு நீதிபதி சுவமோட்டோவை எடுத்து அதை மறுபடியும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல அந்த வழக்கு எடுக்கிறாரு. அப்ப அந்த சுவமோட்டோவை எடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு யாரு அந்த தைரியத்தை கொடுத்தது?
யாராவது ஒன்றும் கவர்மெண்ட் அப்பீல் போயிருக்கணும். அப்படி இல்லை யாராவது பொதுமக்கள் வந்து இந்த வழக்கு வந்து இந்த இந்த நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பு தப்பு அப்படின்னு உயர் நீதிமன்றம் போயிருக்கணும். எதுவுமே இல்லாம நீதிபதியே வந்து அப்ப நீதிபதி என்ன சொல்றாரு, கீழ் நீதிமன்றத்துல இருக்க நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தப்பு அப்படின்னா அப்ப அந்த நீதிபதி எதுக்கு வச்சிட்டு இருக்கீங்க?
அதாவது வந்து இவங்களுக்கு வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ ஒரு நீதிமன்றத்துல கிடைச்ச தீர்ப்பு வழியா தான் வந்து மாநில அரசுக்கான அதிகாரம் ஆளுநருக்கு, ஆளுநர் ஒரு டம்மி தான், மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு. மாநில அரசு இயற்றி அனுப்புகிற சட்டங்களை வந்து அவர் வந்து ஒரு தபால்காரர் போல தான் கொடுக்கணும் அப்படின்ற அளவில் ஆளுநருக்கு ஒரு அதிகாரம் இல்லைன்னு நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சு தீர்ப்பு கொடுத்துருச்சு. அது வந்து நீதிமன்றத்தை தீர்ப்புனால கிடைச்சது. அதை வந்து Tamilnadu அரசோட செயல்பாட்டுக்கு கிடைச்சதா வந்து ஒரு கொண்டாட்டம்லாம் நடத்துறாங்க, பாராட்டு விழாக்கள்லாம். மத்த மத்த மத்த
சார் ஐயா கொஞ்சம் பொறுங்க. அது ஆர்டிகல் 142 செக்ஷன் படி உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. ஏற்கனவே வந்து அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குல எப்படி அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரிதான் கொடுக்கப்பட்டது.
நான் இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு அதாங்க, உங்களுக்கு வந்து நீதிமன்றம் வந்து ஆதரவா செயல்பட்டா அப்படின்றது, எதிரா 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 செயல்பட்டா நீதிபதிகளே குற்றம் அளிச்சிட்டாங்கன்ற அளவுல பேசுறது எப்படி அது?
சும்மா இருங்க. சட்டங்க ஆர்டிகல் 142 சொல்லப்பட்டிருக்குங்க. அதை எப்படி
நீங்க வந்து அந்த மாதிரி வந்து நீதிமன்றமே வந்து நீதிமன்றம் பண்றது தப்பு. ஒரு பிணையில வந்தவர் வந்துட்டு அவர் பிணையில வந்திருக்கிறாரு, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, தண்டனை கொடுக்கல அப்படின்னா நீங்க அதை எடுத்து ஒரு வழக்குக்கு போங்க. என்ன சுப்ரீம் கோர்ட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க. நீதிமன்றத்தை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி தவறா வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, நீதிபதி அழுத்தம் கொடுக்கறது தவறு, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஏன் அவரே ஏன் பதவி விட்டு நிக்கிறீங்க? அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா?
நாங்க நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை மதிக்கிறோம். அந்த நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை மதிக்கின்ற காரணத்தினால் நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நாங்க வந்து இது பண்றோம். அதை ஏத்துக்கிட்டு அதனுடைய அடிப்படையில
சரி, ஏத்துங்க ஏத்துங்க, வெளியில அனுப்பிட்டீங்கல்ல, நீதிபதி பண்ண தப்புன்னு நினைக்கிறீங்கல்ல, போங்க. அவரை எதிர்த்து வந்து இந்த அவரை எதிர்த்து வேணாம். இப்படி வந்து இந்த அதாவது நீதிமன்றம் கீழமை நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தவறான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டா அதுக்கடுத்து ஒரு வழி இருக்குல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க.
ஐயா
போயிட்டு அவர் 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 வந்து பதவியில நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா பாலாஜிக்கு உத்தரவு வாங்குங்க.
ஐயா இதெல்லாம் வந்து வேற்று சுரக்க கறிக்கு உதவாது.
இல்ல இல்ல இல்ல, நான் கேட்கறது சரிதானே?
நீங்க கேட்கறது சரிதான். ஆனா உச்ச நீதிமன்ற நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தான் இப்ப செந்தில் பாலாஜி தீர்ப்பு.
சரிங்களா? செந்தில் பாலாஜி கொடுத்த உயர் நீதிமன்றம் அல்ல, உச்ச நீதிமன்றம் தான் அது அவருக்கு வந்து பிணை கொடுத்தது. அந்த பிணை கொடுத்த அந்த ஜட்ஜு சொல்றதுனால தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஃபுல் பெஞ்சுக்கு போகலாம், அதான் ஃபைனல், அதான் ஃபுல் பெஞ்சு. அந்த ஃபுல் பெஞ்சுக்கு போறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட நம்ம வந்து கங்கரன்ஸ் வாங்கி தான் போகணும். எதுக்கு இருக்கட்டும், அவர் குற்றமற்றவருங்கிறத நிரூபிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் அமைச்சர் பொறுப்பை ஏத்துக்கிறட்டும்.
அப்ப அது வரைக்கும் நீங்களும் அமைதியா இருங்க.
அமைதியா தான் இருக்கும்.
நீதிபதிகளை குறை சொல்லாதீங்க. நீங்க வேற அடுத்த வேற கேள்விக்கு போங்க.
நாங்க நீதிபதியை குறை சொல்லலைங்க. நீதிபதியை நாங்க குறை சொல்லல. நீதிமன்றங்கள் வந்து என்ன சொன்னோம் அதாவது ஆளுகின்ற அரசினுடைய அழுத்தம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்னு தான் சொன்னேன்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அந்த சந்தேகத்தின் பலனை ஏன் வந்து நீதிபதிக்கு சாதகமா விடுறீங்க? போய் கேள்வி கேளுங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். நீங்க ஒரு விஷயம், அப்ப கீழ் நீதிமன்றம் கொடுத்த கேஸை வந்து அவர் ரிவோக் பண்ணி அதை சுபமோட்டாவை எடுத்திருக்காரு. அப்ப கீழே இருக்க நீதிபதி இது பண்ணது தப்பா? அப்ப அந்த நீதிபதி மேல நடவடிக்கை எடுப்பாரா?
பாருங்க, நீதிபதிகள்லாம் வந்து தவறு செய்ய மாட்டார்கள். அவர்கள் கடவுள்கள் கிடையாது. நீதிபதிகள் வந்து கொடுத்த தீர்ப்பே தவறுன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு நீதிபதி வந்து அந்த தீர்ப்பை வந்து தள்ளுபடி பண்ண கேஸு ஆயிரக்கணக்கில் இருக்குது.
ஆமா, ஜெயலலிதா கேஸ்லயே அந்த மாதிரி தானே இருக்கு. ஜெயலலிதா கேஸ்ல குட்கா கொடுத்த கேஸை வந்து இன்னொன்னு அப்பீல் போகும்போது அந்த அப்பீல்ல அவர் விடுதலை பண்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா மறுபடியும் அதே நீதிபதியை வச்சு மறுபடியும் அவர் குற்றவாளின்னு சொல்லி ஏன் குற்றவாளின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு, அதான் ஃபைனல். அதுக்குள்ள அந்த அம்மாவும் இறந்து போச்சு பாவம். என்ன பண்ண முடியும்? ஒரு முதலமைச்சர் வந்து இதுவரை இந்திய சரித்திரத்திலேயே வந்து ஒரு லாலு பிரசாத் யாதவ் மீது தான் ஒரு வழக்கு வந்துச்சு, மாட்டுத் தீவன ஊழல்னு. அதுக்கு அடுத்து வந்து ஜெயலலிதா அம்மா பேர்ல தான் ஏ குற்றவாளின்னு வழக்கு வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளி 4 ஆண்டு காலம். இதெல்லாம் வந்து அதான் கண்ணு, எதை இதெல்லாம் என்னென்னமோ நடக்குது இந்த நாட்டுல, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. எங்க திராவிட மாடல் ஆட்சியை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஏதாவது ஒரு பார்த்துட்டே இருக்காங்க. அதாவது ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு இல்ல, ரெண்டு கண்ணு இருக்கவங்க ஒரு கிட்டத்தட்ட 24 மணி நேரமும் தூங்காமலே எப்படா இந்த அரசு ஏதாவது தப்பு பண்ணும் தப்பு பண்ணும் நீதிபதிகளும் பாக்குறாங்க, இந்த பொதுமக்களும் பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இவர் நம்ம இப்ப நம்ம சீமானுடைய தம்பிகளும் தும்பிகளும் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் கிடையாது. இது மொத்தத்திலே இந்த பாருங்க, இது மொத்தத்திலே அப்படியெல்லாம் கிடையாது. இந்த அரசு ஏதாவது ஒண்ணு நல்லது பண்ணும், 99 கெட்டது பண்ணும். அதனால வந்துட்டு மக்கள் விரோத ஒரு அரசு இது. இது வந்து நல்லது பண்ண நேற்றுக்கு வந்து பேசியிருக்கிறாரு, அதாவது பனகல் அரசர் வந்து ஒரு வழி நடப்போம் அப்படின்னு. பனகல் அரசர் என்ன பண்ணாரு? ஒரு தமிழரை கூட அமைச்சரவையில வச்சுக்கல.
திராவிட மாடல் ஆட்சியோட 100 ஆண்டு சாதனை அப்படின்லாம் பேசுறாரு. இங்க வந்து தெலுங்கர்களே கொட்டம் அடிக்கிறது திராவிட மாடலு. அவர் வழி நடப்போம் அப்படின்னா ஒரு அமைச்சர் கூட வச்சுக்கல. அது மாதிரி வந்து இப்போ இந்த நீதிமன்றத்தை சாக்கா வச்சுக்கிட்டு வழக்குகளை சாக்கா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் துரத்தி விட்டு மொத்த தெலுங்கரே அமைச்சரா வைக்க போறாங்க போல இருக்கு. அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷங்க. தெலுங்கர்கள்னா யாரு? அவங்க தமிழருங்க. அவங்க வந்து இங்க பாருங்க, இந்த நாட்டை கிட்டத்தட்ட 1000 2000 ஆண்டுகளா 2000 என்ன வெக்கங்க.
சரி, இந்த ஐயா ஐயா தயவு செய்து இதெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு வந்து நீங்க நாயுடு, நீங்க தெலுங்கு தானே? நீங்க யார்?
தெலுங்குன்னா தமிழ் தான், நாங்க தமிழ்ல இருந்து வந்ததாங்க.
நீங்க எப்படிங்க தெலுங்கு?
யாருங்க சொன்னா?
தமிழரை தமிழர்னு சொல்லுங்க, தெலுங்கரை தெலுங்கர் சொல்லுங்க.
ஏ இங்க பாருங்க, நீங்க
வீட்டுல போயிட்டு தமிழா பேசுறீங்க.
உலகத்துல அரசியல் தெரியாம பேசுறீங்க.
ஐயோ ஐயோப்பா.
தமிழ் இங்க பாருங்க,
ஆனா உலகத்திலே வந்து ஒருத்தன் வந்து தமிழன் இல்லாம தெலுங்கரா பிறந்துட்டு நாங்களும் தமிழர்னு சொல்லி கொட்டம் அடிச்சுட்டு இங்க வந்துட்டு ஏதாவது அதன் பேர்ல வந்து தமிழர்களை ஏமாற்றி பொழைக்கிற ஒரு கூட்டம். என்ன தெலுங்கு ஆதிக்கம், அதாவது முழுக்க தெலுங்கர்கள் தான் இருக்கணும், தமிழர்கள் ஆட்சி கூட வந்துடக்கூடாது.
தமிழன்னா யாருங்க? யாரு தமிழன்? நீங்க தமிழனா?
ஆனா நாங்களும் தமிழர்கள்.
ஆட்சியா? யாரு தமிழன்?
எதுக்கு தமிழர்களே வந்து அப்படின்னா வந்து இவங்க எப்படி தமிழர்கள் தெரியுமா?
யாருங்க தமிழன்? இந்த நாட்டுல யாவன் தமிழன்? சும்மா.
தமிழர்களை ஏமாற்றி புழைக்கிற தமிழர்கள்.
ஆமா ஆமா, தமிழர்களுக்கு வாயில புருட்டு கொடுத்தா கூட அதை திங்க தெரியாது, நாங்க ஏமாத்துறோம்.
அதான் பாருங்க என்ன நடக்க போகுது பாருங்க.
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
உங்க தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஓட போகுது ஆட்சி விட்டு.
ஐயையோ, திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகம்.
தெலுங்கர் முன்னேற்ற கழகங்க நேத்து உங்க தெலுங்கர் முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவா நேத்து தெலுங்கு அமைப்புகள்லாம் ஏகப்பட்டது போயிருக்குது.
சரிங்க, உங்க இங்க பாருங்க, போகும்ல
நம்ம போய் வந்து என்ன கோரிக்கைன்னா Tamil Nadu ட்டை தமிழர் ஆளக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதான். என்னன்னா கொடுமையா இருக்கு. அது எங்க நாங்க என்ன ஆந்திராலயா நாங்க கேட்கிறோம்? நாங்க ஆந்திராவில இருந்துகிட்டு நாங்க தான் ஆளுவோம் இவங்கள மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா?
உங்களுக்கு
எங்க பூமியில நாங்க ஆளாம வேற எவன் ஆளுவான்?
எது உங்க பூமி?
எது இது?
எங்க பூமி?
யாரு
நாங்க 2000 ஆண்டுகள் ஆண்ட பூமி இது. நீங்க என்ன ஆண்டீங்க? நீங்க எல்லாம் எந்த காலத்துல கோமணம் கட்டிக்கிட்டு இருந்த காலத்துல நீங்க ஆண்டீங்க. நாங்க இப்ப கடைசியா ஆண்டது யாரு?
யாரு நீங்க?
500 ஆண்டு, 418.
கடைசி ஆண்டது வெள்ளைக்காரன் ஆண்டான்.
நான் கடைசியா, அதுக்கு முன்னாடி யார் ஆண்டா?
யாரு? அதுக்கு முன்னாடி அந்த இடையில வந்து இடைச்சொற்கள் மாதிரி வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து பெரிய இதுவா?
418 ஆண்டு. என்ன ஒரு வருஷம் 2 வருஷமாங்க? ஒரு வருஷம் 418 வருஷம்.
நீங்க ஒரு இடைச்சொற்கள். அதுவும் வந்து எவ்வளவு நாள் அங்க வந்து அந்த 15ஆம் நூற்றாண்டுல இவங்க வர்றாங்க. இவங்களோட ஆட்சி வந்து கொஞ்சமா வந்து ஒரு 200 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து அங்க வந்து என்ன பண்ணிட்டான், அங்க விஜயநகர பேரரசு வீழ்ந்துருச்சு. வீழ்ந்த உடனே வந்து இவர்கள் போய் அடைக்கலம் புகுற இடமும் Tamilnadu.
இங்க பாருங்க,
என்ன விட ஏன் தெரியுமா? அங்க இருக்க முடியாது. அங்க வந்து முஸ்லீம் துரத்துறாங்க. துரத்துறோன்னா வேற வழி இல்லாம ஓடி வந்தவங்க இப்ப அவங்களும் சேர்ந்து இங்க இருப்பாங்களாம். இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நீங்க ஏன் ஓடி வந்தீங்க?
ஏங்க நானும் இன்னும்
ஏ அதே
எதிர்த்து போராட வேண்டியதானே?
ஏங்க முஸ்லீமை பத்தி விட்டு தாங்க இங்க நாட்டை பிடிச்சோம்.
யாரு பத்தி விட்டு இங்க வந்தீங்கல்ல, திருப்பி அங்க இருந்து துரத்தும் போது சண்டை போட்டு போக வேண்டியதானே?
ஏன் சண்டை போட்டு தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், புரியல?
எங்க சண்டை போட்டு வந்தீங்க?
இங்க பாருங்க, 418 வருஷம் கண்டினியூவா 400 இடைவெளி இல்லாம இருங்க.
அவனுக்கு பயந்து ஓடி வந்தீங்க. விஜயநகர பேரரசு கடைசி கட்டம் முஸ்லிம்களுக்கு பயந்து ஓடி வந்தது.
முஸ்லிம்களுக்கு பயந்த ஏங்க ஒரு பரந்ததுல ஒரு மாநிலத்துல ஒரு சின்ன பிட்டுல சும்மா இந்த கதையெல்லாம் இங்க புரோடா எல்லாம் விடாதீங்க.
இன்னைக்கு அதே தெலுங்கர் முன்னேற்ற கழகம், அதே ஆட்சி விஜயநகரத்தோட தொடர்ச்சி என்ன பண்ணு தெரியுமா? அந்த முஸ்லிம்கள் ஆதரவோடு தான் வந்துட்டு நாங்க போய் என்ன பண்றது, உண்மையா முஸ்லீம்க்கு ஆதரவா இருக்கிறவன் என்ன பண்ணுவான், முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டா என்ன தம்பி உங்க வீட்டுல என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்னப்பா பிரச்சனைன்னு போய் தோளோட தோல் கொடுத்து நின்று அவங்களுக்கு உதவுறதுக்கு பார்ப்பான். இது அப்படி இல்லை, அவங்களுக்கு கெடுதல் தான் பண்றது பெரும்பாலும். ஆனா கரெக்டா வந்துட்டு அந்த தொழுகை நாள் முடியும் போது நானும் போய் கூழ் குடிக்கிறேன், நாங்கள் உட்காந்து தொப்பியை போட்டு கூழ் குடிச்சு அவங்கள ஏமாத்துறது. இப்ப நீங்க முஸ்லீம் எதிர்த்து தானே வந்தீங்க, நீங்க தான் கொள்கை கோமான்களாச்சே. இன்னைக்கு வரைக்கும் நீங்க முஸ்லீம்க்கு எதிராக இருக்கீங்களா? அதாவது தமிழ் தேசியம் பேசுறவங்க, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்றவங்க, இந்த தெலுங்கு ஆதிக்கம் தவிர மீதி உள்ளவங்க எல்லாம் வந்து ஒரு பக்கம். ஆனால் சிறுபான்மையின நாங்க ஆதரவுன்ற பேர்ல வந்து எந்த முஸ்லீமை துரத்துறதுக்காக இவர்கள் உள்ள வந்ததா பண்றாங்களோ அதே வீரியத்தோட இப்ப இருக்காங்களா? இருக்க முடியுமா?
ஏங்க எங்களுக்கு எம்மதமும் சம்மதங்க.
அதாவது பொழப்புக்கு, இது பொழப்புக்கு வந்து நீல வேஷம் போடுறது, பச்சை வேஷம் போடுறது, மஞ்சள் வேஷம் போடுறது பொழப்புக்கு.
பொழப்பு இல்லைங்க எங்களுக்கு.
பொழப்புக்கு தான்.
எம்மதமும் சம்மதங்க. எல்லா மதமும் அடங்குனதான் திராவிடம்.
எண்பதும் சம்மதம். நீங்க எதுக்கு வந்து அப்ப ஏன் வந்து முஸ்லீம்களை வந்து நாங்க தான் அடிச்சு துரத்தணும், நீங்க ஏன் வந்து வீரம் காட்டுறீங்க?
ஏங்க அது எப்பங்க? ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
எப்போ அதை இப்ப பேசக்கூடாது, அதை இப்ப பேசக்கூடாது.
500 900 ஆண்டு ஆச்சு. 900 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
முஸ்லீம்களை நாங்க தான் அடிச்சு துரத்தணும் அப்படின்னு பேசவே கூடாது, வாயை திறந்து பேசக்கூடாது.
இங்க பாருங்க, அந்த முஸ்லீம் யாரு?
அந்த முஸ்லீம் வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்த முஸ்லீம்.
ஆப்பிரிக்கால இருந்து வந்தவன்ல, கைபர் கனவாவளி வந்த முஸ்லீமு, பாபருடைய வகைராக்கள் இவங்க எல்லாம் இப்ராஹிம் லோடியுடைய வகைராக்கள்.
யாரு, என்ன முஸ்லீம்?
நீங்க முஸ்லீம்ல 2 பிரிவு இருக்கு, 2 பிரிவு இருக்கு சார் முஸ்லீம்ல.
யாரு? இப்ப அந்த அந்த உருது பேசுற முஸ்லிம்களுக்கு நீங்க எதிரியா?
இங்க பாருங்க, நான் சொல்றது நீங்க நல்லா கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் இல்ல.
இங்க பாருங்க,
இங்க இருக்கிற முஸ்லீம் தமிழ் பேசுற முஸ்லீமு, அங்க இருந்து வந்த பேசுற முஸ்லீம் அரபு உருது பேசுற என்ன சரி, அரபு பேசுற முஸ்லீம்களுக்கு
அரபு உருது இல்ல, அரபு மொழி பேசுறவனுக்கு அவன் யாரும் இந்தியால கிடையாது. அரபு முஸ்லீம் எல்லாம் அவுரங்கசீப்போட போச்சு.
அப்ப நீங்க வந்து அப்ப இந்த பிரியாணி கடைகள்ல எல்லாம் அரபுல எழுதி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் எதிரியா நீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவுரங்கசீப்போட அது முடிஞ்சு போச்சு அந்த கதை. அவுரங்கசீப்போட அந்த கதை முடிஞ்சு போச்சு.
இந்த பாருங்க, உங்களோட வேஷம் எல்லாம் பார்த்து நாடே சிரிச்சுக்கிட்டு இருக்குது.
அவுரங்கசீப்புக்கு அப்புறம் பாப்பங்க. சும்மா இருங்க.
நான் அங்க போய் அங்க போய் ஈழத்துல போயிட்டு நான் கண்டி நாயக்கர்னு சொல்லிட்டு அங்க போய் ஈழத்துல போயிட்டு என்ன பண்றது, அந்த நாட்டை வந்து அபகரிக்கிறதுக்காக என்ன அங்க போயிட்டு என்ன பண்றது, பௌத்தரா வேஷம் கட்டுறது.
நீங்க போடுறீங்க வேஷம். ஆமா, அபகரிக்கல, ஆண்டாங்க. என்ன அபகரிச்சோம் ஏங்க? 400 ஆண்டுகள் அந்த நாட்டை ஆண்டிருக்கோம்.
பௌத்தரா அங்க போய் பௌத்தனா வேஷம் கட்டுறது, இங்க போய் பக்கத்துல போயிட்டு நான் நீ நானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னடத்தை வந்து வேஷம் போடுறது, நான் இங்க வந்து தமிழர் வேஷம் போடுறது, இதே வேலை.
ஆமா, இங்க பாருங்க, ஹிஸ்டரி பார்த்து ஹிஸ்டரியை படிங்க, ஹிஸ்டரியை படிங்க, ஹிஸ்டரியை படிக்காம பேசாதீங்க.
இல்ல இல்ல இதே வேலை. நாங்கள் வந்து எங்கேயும் போய் வேஷம் போடல. நாங்க வந்து என்ன பண்றோம், ஈழத்துக்கு போனாலும் நாங்க தமிழர் தான். நாங்க அடி வாங்கினாலும் சரி எதிர்த்து நாங்க வந்து போரிட்டு மாண்டு கூட போவோமே தவிர வேஷம் போட மாட்டோம். என்ன இங்க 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 இல்ல இல்ல இங்க இங்க வந்து பெங்களூர்ல நாங்க அடி வாங்கினா கூட வந்துட்டு நாங்க வந்து தமிழர் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
அடாடாடாடாடா, இவர் யாரு? இவர் சர்டிபிகேட்ல என்னையா இருக்கு? இவர் எந்த ஊருக்காரியா? எங்கேயா பிறந்தாரு? எங்கேயா வளர்ந்தாரு? இவர் பேசுறாரு தமிழை பத்தி.
என்ன ஆனா எங்க போனாலும் வந்து நான் தமிழன் தான்.
சார், நீங்க தமிழனா? ஏன் உங்க சர்டிபிகேட்ல தமிழன் இருக்கா? நீங்க எங்க பிறந்தீங்க?
ஆமா, இப்ப நான் எடுத்து காமிச்சு அதெல்லாம் இல்ல.
எங்க பிறந்தீங்க?
இப்ப நான் எங்க இந்த மொபைல் இந்த கைபேசியில சர்டிபிகேட் இருக்குது.
அதெல்லாம் எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க? சும்மா இங்க பாருங்க, நீங்க எங்க பிறந்து வளர்ந்தீங்க?
என்ன நான் எங்க பிறந்தேன்? நாங்க மூணாறுல பிறந்தேங்க. மூணாறு வந்து தமிழ்நாட்டோட இருந்தது. உங்களுக்கு வரலாறு தெரியல.
அது மாதிரிதான் சென்னை வந்து ஆந்திரா, இது பூராமே எங்களுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டு இருந்தது.
ஒரு மன்னா ஓ இருந்தது. எல்லாமே வந்து குடியேறினவர்கள்.
நீங்க இங்க வந்து நீங்க தான் குடியேறினீங்க, நாங்க குடியேறல, புரிஞ்சுக்கோங்க.
நாங்க அப்படி கிடையாது. இது வந்து குடியேறினவங்க இவங்க.
ஆமா, நீங்க தான் வந்தேரிகள், இந்த நாட்டினுடைய வந்தேரி நீங்க தான்.
யாரு
பிரிச்சு பேசுறவங்க தான் வந்தேரிகள்.
யார் வந்தாரு?
இங்க பாருங்க, 5 மொழி குடும்பங்களை வந்து திராவிட மொழி குடும்பம். இந்த 5 மொழிகளும் திராவிடத்துக்கு உட்பட்டது.
இதெல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
திராவிடத்தை தவறாக சித்தரிக்கக்கூடிய seeman உம் சரி, தாங்களும் சரி, காணாமல் போகும் நாட்கள் வெகு விரைவில் இல்லை.
நீங்க வந்து இல்ல இல்ல இங்க என்ன தெரியுமா, தெலுங்கர்ல 2 தெலுங்கர் இருக்காங்க. யார் தெரியுமா? ஆமா, நான் தெலுங்கர் தான், நான் நாயுடு தான், நான் ரெட்டி தான், நான் வந்து ராஜு தான், நான் வந்து ஒட்டர் தான், நான் போயர் தான், என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து தங்கள் அடையாளத்தை மறைக்காமல் வாழ்கிறா பார்த்தீங்களா? அவர்கள் வந்து தமிழர்கள், இந்த தமிழர்களோட பூமி இது, நாங்க வந்திருக்கிறோம், என்ன நாங்க நிம்மதியா எங்க ஊரை விட நல்லா சொகுசா வாழ்றோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையோட இருக்கிற தெலுங்கர்கள் ஒரு கூட்டம், அதுதான் பெரிய கூட்டம்.
ஆமா, அவங்க ஊர், அவங்க அப்பன் வீடு, அவங்க ஆத்தா அவங்கதான் இருந்தா. பொறுமையா. ஆமா,
ஆனா நாங்களும் வந்து தமிழர்கள், என்ன இந்த தமிழர்கள்லாம் சேர்ந்து திராவிடர்கள் இப்படின்னு வந்து ஏமாத்தி பொழைக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் தான் ஸ்டாலின் கூட்டம். அந்த ஸ்டாலினுக்கு வந்து இவர்கள்லாம் வந்து யாரு, பூஜாக்கள் மாதிரி. இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டாலினுக்கு வந்து ஆதரவு அளிச்சா மட்டும்தான், அந்த தெலுங்கு ஆதிக்க அரசியல் நின்னா மட்டும்தான் இவங்களுக்கு பொழப்பு ஓடும். ஆக மொத்தம் பெரும்பான்மையா ஏமாத்தி பொழைக்க கூடாதுன்னு இருக்கிற தெலுங்கர்களை இவங்க துரோகம் பண்றாங்க.
இவங்க பேசுறது எல்லாம் உல்டா. அதாவது ஒரு ஒரு தேசம் முழுக்க வந்து தமிழ் மொழி பரவி இருந்த ஒரு காலம் உண்டு. அப்படி பரவி இருந்த காலத்துல அதுல வந்து ஒவ்வொரு மொழி இதுல இப்போ தாய்லாந்துல பேசுறதும் தமிழ் தான், நைஜீரியால பேசுறது கூட தமிழுன்றான், ஆப்பிரிக்கா கண்டத்துலயும் தமிழ் இருக்குங்கிறான்.
அப்படி நாங்க ஒத்துக்கணும்.
ஆனா
இல்ல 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 இல்ல, நைஜீரியா நைஜீரியா
நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? உங்களுக்கு என்னங்க தெரியும்? கோமணத்தை கட்டிக்கிட்டு மாட்டை பிடிச்சி மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்ச ஆளுங்க உங்களுக்கு பேண்ட் சட்டை போட கத்து கொடுத்ததே நாங்கங்க.
நைஜீரியால பேசுறது நைஜீரியால பேசுறது நைஜர்ன்ற ஒரு லாங்குவேஜ், சரியா?
ஆமா,
ஒரு மொழி. என்ன
அது தமிழ்ல இருந்து மருவின மொழி தான்.
தாய்லாந்துல தாய்ன்னு ஒரு மொழி இருக்குது, புரியுதா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க எங்களுக்கு எதுவும் தெரியாதுதான்.
இதெல்லாம் எதுவும் தெரியாது இவருக்கு. ஏதாவது வந்து இவர் வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாருனால இந்த மாலைக்கண் உள்ளவன் என்ன பண்ணுவான்னா பக்கத்துல இருக்கிறதெல்லாம் வெள்ளை சட்டைன்னு சொல்லுவான். அது போல வந்து இவர் என்ன பண்றாருன்னா இவருக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக பாவம் வந்து ஆப்பிரிக்கால அவன் பேசிக்கிட்டு இருந்தா, இன்னும் சொல்லப்போனா வந்து இவன் இருக்கான ஈரான்காரன், ஈரான்ல பேசுனது கூட தமிழ்னு சொல்லிடுவாரு.
ஏங்க இந்த நாடே வந்து ஈரான்ல இருந்து இமயமலை வழி காபூல் வழியா இமயமலையில ஏறி இறங்கி வந்த கூட்டம் தாங்க 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதை புரிஞ்சுக்கோங்க.
ஏன் நீங்க ஏன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரித்திரத்தை படிங்க, சரித்திரம் படிக்காம ஓராதீங்க சும்மா.
நீங்க இங்க வந்தீங்கன்னா இங்க வந்து வேற ஏதாவது கேள்வி கேளுங்க.
ஆமா,
நீங்க உருப்படி இல்லாம வந்துட்டு இந்த நீங்களும் தமிழர்னு என்னைக்கு வரைக்கும் நீங்க ஏமாத்திக்கிட்டு திரியுறீங்களோ பாவம் உங்களை மதிக்கவே மாட்டாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தமிழன் நாங்க தான்.
நான் நாயுடுன்னு போய் வெளியில போய் சொன்னீங்கன்னா அதே கௌரவத்தோட இருங்க.
நாங்க இங்க பாருங்க, நான் நாயுடு தாங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்ல.
நீங்க எப்படி தமிழராக முடியும்?
தமிழ் ஏங்க தாயே தமிழ் தாய்ங்கும் போது எங்களுடைய மொழியை வச்சு நீங்க எங்களை பிரிக்க கூடாது.
இவரோட ஒரே ரோதனையே போச்சு. இதுவே நான் இல்ல வரும்போதெல்லாம் இதை பத்தியே பேசிக்கிட்டா என்னங்க?
என்ன ரோதனை?
நாட்டுல வந்து இவர் வந்து ஒரு தெலுங்கர் கூட நான் தமிழர்னு சொல்றது கிடையாது.
யார் சொன்னா?
என்ன
ஏங்க தெலுங்கு மொழியே தமிழ்ல இருந்து வந்த மொழி தாங்க.
இந்த பின்னாடி இந்த அண்ணா நகர்ல வந்து மோகன் இருக்கிறாரு.
ஆமா,
என்ன மோகன் நாயுடுகிட்ட போய் கேட்போமா?
என்ன தப்பு கேட்கணும்?
யாரு நீங்க தமிழான்னு போய் கேட்போம்.
கேளுங்க,
என்ன இந்த பக்கத்துல அண்ணா நகர்ல வீராசாமி நாயுடு இருக்கிறாரு, போய் கேட்போமா நீங்க தமிழான்னு சொல்லிட்டு?
போய் கேளுங்க, போய் கேளுங்க. தமிழன் தான் அவர், தமிழன் தான் ரெண்டு.
யாரு யாரு என்ன தமிழன்னு சொன்னதை அவர் இங்க கூட்டுவா, நான் நாலு மொத்து மொத்துறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, மொத்துவாங்க.